ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 10.04.2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. இரவு 8:34 பின்பு திருதியை. நட்சத்திரம் அசுபதி. காலை 7:16 பின்பு பரணி. நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உறுதியான செயல்பாடு மிகுதியாகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய உறுதியான செயல்பாடுகள் மூலமாக உயர்வுகளை சந்திக்கக்கூடிய உன்னதங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலட்டல் இல்லாத அன்பை வெளிப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க லட்சுமி நாராயணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வீரிய ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழல் ஏற்படக்கூடிய, திடீர் வருமானங்கள் திடீர் யோகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பச்சரிசியும் பனை வெல்லமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க தன்வந்தரி பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது வல்லமையோடு செயல்பட்டு வாய்ப்புகளை உருவாக்கி மிகப்பெரிய வரவுகளை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள், அதாவது உங்களுடைய தொழில் துறையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதண்டாவாதமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க யோக நரசிம்மர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நல்ல நாள். அதாவது கண்ணுக்கு தெரியாதவங்க மத்தியில் முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய முன்னேற்றமான சூழல் இன்றைய நாள் அதிகரிக்கும். ராசி அதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புதிய சொத்து அல்லது பொன் பொருள் பூமி வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யமகண்ட நேரத்தில் 7 மண்விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க முத்துமாலை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது அரிதான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமையுது. மாணவர்களுக்கு கல்வியின் மீது அக்கறை அதிகமாகக்கூடிய சூழல் உருவாகும். மாணவிகளுக்கு பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தன்மையோடு மென்மையோடு உண்மையோடு நடக்கக்கூடிய பக்குவங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதர்வண வேதத்தின் அடிப்படையை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தில்லை நடராஜர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது வெறுப்பாக பேசியவங்களே உங்களை பற்றி சிறப்பாக பேசக்கூடிய பொறுப்பான சூழல் இன்றைய நாளில் உருவாகும். உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க படிக்காசு விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் உதிரியாக கூடிய நாள். அதாவது எதிரிகளை கூட நண்பர்களாக்கி ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான பக்குவங்கள் இன்றைய நாளில் வெளிப்படும். பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகாரமான பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணிவையும் பவ்யத்தையும் பக்குவமாக கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வள்ளல் பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு உன்னதம் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது இது நாள் வரையில் ஏற்பட்ட துயரங்களை துடை தெரிந்து உயரங்களை சந்திக்கக்கூடிய உன்னதமான சூழல் உருவாகும். தடைகளை தகர்த்தெறிந்து தன லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பரந்த மனதோடு சிறந்த செயல்களில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பேரூர் பட்டீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனைகளால் பெருமளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய உண்மையான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கும் ஆடிட்டர் பணியில் உள்ளவர்களுக்கும் ஓரளவு அனுகூலங்களும் ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீண்ட நாள் எதிர்பார்த்த பணியிட மாற்றம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பார்ப்பதையும் கேட்பதையும் விட தீர விசாரித்து செயல்படுவதே நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க ஈச்சனாரி விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வாகன யோகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது இருக்கிற வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். டிராவல் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாகனம் அல்லது பெரிய வாகனம் வாங்கக்கூடிய பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரம் வச்சவன் தண்ணீர் ஊற்றுவான் என்பதை நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க நஞ்சுண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபரணம் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது சுகஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால ஆடை அணிகலன் சேர்க்கைகள் அதிகமாகும். ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையக்கூடிய சூழல் உருவாகும். படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடிச்ச மாப்பிள்ளை அமையக்கூடிய வாய்ப்புகளும், கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பொண்ணு மணமகளாக கிடைக்கக்கூடிய அம்சங்களும் அரங்கேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கால நேரத்தை உணர்ந்து கடமையை செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க மருதமலை ஆண்டவரை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள். அதாவது மகிழ்ச்சியோடு முயற்சிகள் செய்து வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வளமான சூழல் உருவாகும். புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். ஏற்கனவே தொழில்துறையில் உள்ளவங்க புதிய கிளைகளை உருவாக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குடும்ப தேவைகளை குளிகை காலத்தில் பூர்த்தி செய்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க கோயமுத்தூர் கோணியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.